ஆயிரத்தி ஓர் இரவுகள் கதை என்பது கதைக்குள் கதை என்று சென்று கொண்டே இருக்கும். கதையை தொடர்ந்து கேட்டால் மட்டுமே புரியும். முந்தைய கதையில் மருத்துவர் டூபன் இறந்த பின்பும் நன்றி கெட்ட மன்னரை மதிநுட்பத்தால் கொலை செய்தார். இக்கதையை மீனவன் தன்னை கொல்ல வந்த ஜீனியிடம் கூறி முடித்தான். மருத்துவர் பிழைத்து போகட்டும் என்று விட்டிருந்தால் மன்னரும் உயிருடன் இருந்திருப்பார். இக்கதை போலத்தான் நீயும் பாட்டிலிலிருந்து விடுதலையளித்த என்னையே கொல்ல பார்க்கிறாய். அதனால் உன்னை சும்மா விட மாட்டேன். கடலுக்குள் திரும்ப தூக்கி எறிவேன். நீ பாட்டிலுக்குள்ளேயே கிடந்து சாக வேண்டியதுதான் என்று மீனவன் கொலைவெறியுடன் பேசினான். என்னை வெளியே விடு என்று கெஞ்சியது ஜீனி. மீனவனும் இரக்கப்பட்டு ஜீனியை வெளியே விட்டான். ஜீனி என்னை பின்தொடர்ந்து வா என்றது. மலை மீது ஏறிய அவர்கள் பின்பு மக்கள் நடமாட்டம் அற்ற சூன்யமாய் காட்சியளித்த பள்ளத்தாக்கு பகுதியை நோக்கி சென்றார்கள். அந்த பள்ளத்தாக்கின் மையப்பகுதியில் ஏரி ஒன்று இருந்தது. மீனவனிடம் வலை வீசச் சொன்னது ஜீனி. ஏரி நீரில் வெள்ளை, சிகப்பு, நீலம், மஞ்சள் நிறத்தில் மீன்கள் இருப்பதைக் கண்டான். இந்த காட்சியைக் கண்டு வியப்படைந்த மீனவன் வலையை ஏரிக்குள் வீசி மீனை பிடித்தான். நான்கு வெவ்வேறு வண்ணத்தில் மீன்கள் கிடைத்தன. இதை கொண்டு போய் மன்னரிடம் கொடு, உனக்கு நிறைய பொற்காசுகள் அளிப்பார். அதை வைத்து பிழைத்துக்கொள் என்றது ஜீனி. ஆனால் ஒன்று, ஏரியில் ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே வந்து மீன் பிடிக்க வேண்டும். பின்பு ஜீனி அங்கிருந்து மறைந்தது. தனக்கு நேர்ந்தவற்றை நினைத்து அதிசயித்த மீனவன் ஜீனியின் கட்டளைப்படி மண் கிண்ணத்தில் நீரை நிரப்பி மீன்களை போட்டு அரண்மனைக்கு எடுத்துச் சென்றான். மன்னர் வண்ண மீன்களை பார்த்து அதிசயித்தார். தனது சமையல்காரனிடம் மீனை சமைக்க உத்தரவிட்டார். மீனவனுக்கு நானூறு தங்க பொற்காசுகள் சன்மானமாக அளித்தார். அடிமை பெண் ஒருத்தி மீனை கழுவி வாணலியில் போட்டாள். உடனே சமையலறையின் சுவர் இரண்டாக பிளந்து ஒரு பெண் தோன்றினாள். மீன்கள் இருக்கும் வாணலியில் மந்திரக்கோலை நீட்டினாள். மீன்கள் காணாமல் போயின. இதை போய் மன்னரிடம் கூறினாள். மன்னரும் இந்த அதிசயத்தை காண விரும்பி மீனவனை அழைத்து இதேபோல் மீன் பிடித்து வர கட்டளையிட்டார். மீனவனும் ஏரிக்கு சென்று நாலு வண்ண மீன்களை பிடித்து வந்தான். அதேபோல் மீன்களை கழுவி வாணலியில் அடிமை பெண் போட்டாள். எங்கிருந்தோ ஒரு பெண் வந்து வண்ண மீன்களை காணாமல் போக செய்து தானும் மறைந்து போவதை மன்னரும் கண்டு திகைத்து போனார். மீனவனை வரவழைத்து இந்த மீன்களை எங்கே பிடித்தாய்? என்னை அழைத்து போ என்று மன்னர் கேட்டார். மீனவனும் ஜீனியை திட்டிக் கொண்டே இதென்ன ஒரு சோதனை என்று அந்த ஏரிக்கு மன்னரை அழைத்துச் சென்றான். ஏரியையும் இந்த வண்ண மீன்களை பற்றிய புதிரை அறிந்து கொள்ளாமல் நான் அரண்மனைக்கு செல்ல மாட்டேன் என்று மன்னர் சபதமிட்டார். தனது படை வீரர்களுடன் ஏரி கரையிலேயே மன்னர் கூடாரம் அமைத்து தங்கினார். இரவு பொழுது வந்தது. மன்னர் மாறுவேடத்தில் யாருக்கும் தெரியாமல் குதிரை மீதேறி சென்றார். இரவு பொழுது கடந்து மறுநாள் காலை பொழுதும் வந்துவிட்டது.
பயணம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. திடீரென்று ஒரு மிகப்பெரிய அரண்மனை அவரது கண்ணில் பட்டது. அங்கே ஏரியில் உள்ள வண்ண மீன்கள் பற்றி தெரிந்தவர்கள் இருக்கலாம் என்று உள்ளே சென்று பார்த்தார். அது மிகப்பெரிய பிரம்மாண்ட மாளிகையாக இருந்தது. ஆனால் உள்ளே ஒருவர் கூட இல்லை. மன்னர் யாராவது இருக்கிறீர்களா என்று கூவிக்கொண்டே உள்ளே சென்றார். யாரும் பதிலளிக்க வரவில்லை. அப்போது எங்கோ இருந்து வருத்தமான நிலையில் ஒரு மெல்லிய முனங்கல் மட்டும் கேட்டது. அந்த ஒலி வந்த திசையை நோக்கி மன்னர் சென்றார். அங்கே அழகிய வாலிபன் ஒருவன் தங்க ஜரிகை வேலைப்பாடு உடைய ஆடைகள் அணிந்தபடி ஒரு கட்டிலில் படுத்து கிடந்தான். அவன் அழுது அழுது கண்கள் சோர்ந்திருந்தான். ஏரியில் உள்ள வண்ண மீன்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். இதை கேட்ட வாலிபன் மேலும் அழத் தொடங்கினான். உன் கண்ணீருக்கும் தனிமைக்கும் யார் காரணம்? என்னிடம் சொல் என்றார் மன்னர். என்னால் எப்படி அழாமல் இருக்க முடியும்? சபிக்கப்பட்ட நான் அழுவதைத் தவிர என்ன செய்வேன் என்று கூறியபடியே தன் கைகளால் போர்த்தியிருந்த போர்வையை விலக்கினான். அங்கே மன்னர் கண்ட காட்சி அவரை அதிர்ச்சியில் உறையச் செய்தது.